Praise the Lord. யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தி அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தை இருபத்தி ஐந்து. இயேசு அவரிடம், உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார் என்றார். தாயும் தகப்பனுமாய் எங்களை வழிநடத்துகிற அன்பு இறைவா, இந்த காலை பொழுது எங்களை ஆசீர்வதித்து கொடுத்தீங்கப்பா. இரவு பொழுது எங்களை பாதுகாத்தீங்கப்பா. போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதித்தீரப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எல்லா விதமான ஆபத்துக்களிலும் துன்பங்களிலும் மகிழ்ச்சியிலும் எங்களுக்கு துணையாக இருந்ததற்காக எமக்கு நன்றி ஆண்டவரே. நேர்மையாளரை வெற்றி பெற செய்பவரே எங்களுக்கு துணை புரியும். எல்லா நெருக்கடி நின்று விடுவிப்பவரே எங்களுக்கு துணை புரியும். தமது பேரன்பை முன்னிட்டு விடுவிப்பவரே எங்களுக்கு துணை புரியும். எங்கள் கால்கள் கல்லில் மோதாதபடி தாங்கினவரே எங்களுக்கு துணை புரியும். தம் அன்பர்களின் மன்றாட்டை கேட்டவரே எங்களுக்கு துணை புரியும். எங்கள் விண்ணப்பத்திற்கு செவி சாய்ப்பவரே எங்களுக்கு துணை புரியும். எங்கள் முழு இதயத்தில் புகழ்ச்சிக்குரியவரே எங்களுக்கு துணை புரியும், துணை புரியும் அப்பா. அப்பா, எங்களுக்கு உதவி இந்த உலகத்தில் எங்கேயுமே இல்லை ஆண்டவரே. கண்மலை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. விண்ணை மண்ணை படைத்த தேவன் எங்களுக்கு உதவி செய்ய ஆயத்தமாக இந்த நாளை நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கீங்கப்பா. எங்கள் கால்களை தள்ளாட விடாமா விடாமல் நடத்தி சென்றீர் ஆண்டவரே. எங்களை காத்து வழி நடத்தினீர் ஆண்டவரே. இஸ்ரேலை காக்கிறவர் ஒருபோதும் உறங்க மாட்டார் என்ற இறை வார்த்தையை மித்தமாக எங்களை வழி நடத்தினீர் ஆண்டவரே. இதற்காக நன்றி. இன்று கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசு அவர்களிடம் உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார் என்ற இறை வார்த்தை கொடுத்திருக்கிறீங்கப்பா. ஆம் தகப்பனே, அப்பா, இறந்தாலும் உயிரோடு எழுப்ப உம்மால் மட்டும்தான் முடியும் ஆண்டவரே. இறந்தவர்களை கூட உயிர்த்தெழ செய்கிற தேவன் ஆண்டவரே. ஏனெனில் நீர் மூன்றாம் நாள் இறந்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து எங்களுக்காக இந்த உலகத்துல புது படைப்பாய் வந்த அன்பு இறைவன் ஆண்டவரே. அதே போல உம்முடைய சீடர்களையும் அப்பா நீ செயல்படுத்துகிற தேவன் ஆண்டவரே. அன்று லாசர் இறந்து நான்கு நாள் ஆனபோது கூட அப்பா அவருடைய சூழ்நிலையை இறந்து நாற்றம் அடிக்கிற நிலைமையில இருந்தபோது கூட இந்த மார்த்தாள் உம்மை பார்த்து கேட்டாள், ஆண்டவரே நீர் இங்கிருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான் என்ற வார்த்தையை கேட்ட உடனே அப்பா நீர் எவ்வளவு உள்ளம் கலங்கினீர். இந்த நம்பிக்கை, நீ நிச்சயமாக எந்த இடத்துல இருக்கிறீங்களோப்பா எல்லா விதமான ஆசீர்வாதத்தை கொடுப்பீங்கப்பா. உங் நீர் எங்களிடத்துல வரும்போது ஆண்டவரே எங்களுக்கு எல்லா கவலைகள் கண்ணீர்கள் எல்லாம் மறந்து போகும் என்று நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. அன்று மார்த்தாள் நம்பினார் ஆண்டவரே. அந்த நம்பிக்கையை நீர் அப்பா அவருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுத்து அவருடைய சகோதரன் லாசரை உயிர்த்தெழ செய்தீர் ஆண்டவரே. உம்முடைய அன்புக்கு ஈடு இணை இல்லை தகப்பனே. இந்த நாளில் சொல்லியிருக்கீங்க, உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானேன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஏன்ட்ட நம்பிக்கை கொள்ளு, என்ன தவிர உனக்கு நீ வேற யார்கிட்ட நம்பிக்கை கொள்ள முடியாது.
ஆண்டவரிடத்துல நம்ம நம்பிக்கை கொள்ளும்போது மட்டும்தான் நமக்கு எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு பாடுகள் இருக்கா, துன்பங்கள் இருக்கா, துயரங்கள் இருக்கா, கவலை இருக்கா, கண்ணீர் இருக்கா, கஷ்டம் இருக்கா, வேதனை இருக்கா, வெளியில சொல்ல முடியாத பிரச்சனை இருக்கா, எல்லாத்தையும் ஆண்டவரிடத்துல மார்த்தாள் ஓடி சொன்னாரே, அதுபோல நீங்களும் ஆண்டவரிடத்துல ஓடி போய் அவரிடத்துல உங்களுடைய வார்த்தைகளை, உங்களுடைய கவலைகளை எடுத்து கூறுங்க. இறை வார்த்தையின் மூலம் நீங்க எடுத்து சொல்லும்போது ஆண்டவர் நிச்சயமாக நம்முடைய ஜெபங்களை கேட்க வல்லவராக இருக்கிறார். ஆண்டவரே, நாளை கூட ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய தேவைகள், விண்ணப்பங்களை எல்லாவற்றையும் நீ ஆசீர்வாதமாக எங்களுக்கு மாற்றி தரப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.